செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதியில் உருவாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக வருது. இந்த குருவால் குரு சுக்கிரனால் ஏற்படக்கூடிய இந்த அர்த்தகேந்திர யோகம் ஒரு ஜாதகத்தில் குருவும் சுக்கிரனும் சிறப்பாக அமைந்து விட்டாலே பத்தொன்பது வருஷத்துல சுக்கிரனால் ஏற்படக்கூடிய யோகம் பெரும் யோகம். இருபது வருஷம் சுக்கிரதசை அப்படின்னா பெரும் யோகத்தை அடைவார்கள். பதினாறு வருஷ குருவிலையும் சிறப்பான யோகத்தை பெறுவார்கள். அப்போ ஒரு ஜாதகத்துல ராஜகிரகங்கள் என்று சொல்லப்படக்கூடிய குருவும் சுக்கிரனும் சிறப்பாக அமையணும், சூரியனும் சிறப்பாக அமையணும். அப்படி அமையும் பொழுது மிகப்பெரிய யோகத்தை கண்டிப்பாக அந்த ஜாதகர்கள் அனுபவிப்பே அனுபவித்தே தீர்வார்கள். அதுவும் திரிகோணத்திர ஸ்தானத்திலலாம் அமைஞ்சிடுச்சு அப்படின்னா அது சொல்லவே வேண்டாம். கிரகங்கள் நீங்கள் வேணான்னு சொன்னாலும் காலில் கொண்டாந்து கொடுத்துரும். ஸோ அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த கிரகங்களால் சொல்லப்படக்கூடியது குருவும் சுக்கிரனும். அதே குருவும் சுக்கிரனும் ஒரு ஜாதகத்தில் கெட்டுவிட்டால் அவர்கள் என்னதான் வந்து வாழ்க்கையில் பணம் பொருள் சம்பாதித்து வைத்தாலுமே கூட வந்த வழியே போய்விடும் அப்படிங்கிறதும் ஒன்று இருக்குது. ஸோ அப்படி நான் ஒரு காலத்தில் அப்படி இருந்தேன் தெரியுமா, அப்போ நான் அவ்வளோ சம்பாரிச்சேன் தெரியுமா, அப்படிலாம் வாழ்ந்தேன், ஏதோ தப்புனால இப்படி ஆகிப்போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்கள அவங்களையே தேத்திக்குவாங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்பெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஸோ அப்போ குருவும் சுக்கிரனும் இந்த செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி அல்லது அன்று உருவாகக்கூடிய ஒரு அமைப்பு சில ராசிகளுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியது. இப்போ மி குருவானது மிதுனத்தில் சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சில கிரகங்களுடைய கூட்டு சேரும் பொழுது, சுக்கிரனும் சேரும் பொழுது என்னாகும் அப்படின்னா அந்த கூட்டமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே தனக்கா குருங்கிறது தனக்காரனும் சுக்கிரனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கலத்திரக்காரகனாக இருந்தாலுமே கூட, ரெண்டுமே காசுக்கு உண்டான கிரகங்களாக இருந்தாலுமே கூட அது வந்து அர்த்தகேந்திர யோகம்னு சொல்லக்கூடிய அமைப்பு, தன யோகம்னு பேர், குரு சுக்கிர யோகம்னு இப்படி பல விதமான யோகங்களை பற்றி பேசலாம் கிரகங்கள் இணைவை பொறுத்து. ஸோ அப்போது இந்த யோகமானது யாருக்கு சிறப்பான பலன்களை தர இருக்கு அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது சுக்கிரனும் குருவும் ஒருவருக்கொருவர் இந்த நாற்பத்தஞ்சு டிகிரியில் இருக்கும்போது இந்த யோகத்தின் போது சுக்கிரன் வந்து சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இது மூன்று ராசிகளை சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பாக வரும்பொழுது முதல்ல ரிஷபத்துக்கு நன்மையை தருது. ரிஷபத்தில் பார்க்கும் பொழுது இந்த சேஞ்சஸ் எதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வீடு மாற்றம், வண்டி மாற்றம், இது மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ண டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக வரும். திருமண வாழ்க்கையில் வந்து இப்போ மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டம். சமூகத்தில் மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தேடிக் கொண்டிருப்பவர்களுக்கெல்லாம் நீண்ட காலம் வேலை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நீண்ட கால பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வரக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இது எல்லாமே இந்த ரிஷபத்துக்கு வந்து இந்த கடன்கள் தீர்ப்பது, ஸோ ஸோ வீடு வண்டி வாகனம் சொத்துக்களை வாங்குவது, அதே போல் வேலை முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், இது எல்லாமே நடக்க போகுது ரிஷபத்துக்கு. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிகளாக வரக்கூடியது சிம்ம ராசிக்காரர்கள். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த குரு சுக்கிரன் யோகம் வந்து அர்த்தகேந்திர யோகம், எடுக்கும் வேலைகளை வெற்றியை குவிப்பது, நீண்ட காலமாக நிலவிருந்த வேலைகளை முடித்து கொடுப்பது, தன்னம்பிக்கை தைரியம் முடிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கக்கூடியது இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு.
தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் வந்து இருக்கக்கூடிய ரிஸ்க் அண்டு சேலஞ்சஸ்ன்னு சில நம்ம வேலைகளில் இருக்கும். ஸோ இதை பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இது செய்யலாமா வேணாமா அப்படின்னு சொல்லி ரொம்ப நாளாக அந்த திட்டங்களை போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அந்த திட்டங்கள் எல்லாம் முடிவடைவதற்கு மிகக்கூடிய ஒரு முடிவடைவதற்கு ஒரு சிறப்பான காலகட்டமாக இருக்கும். ஸோ உங்கள் பர்ஃபார்மன்ஸை வந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு இது ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தினீர்கள் என்றால் கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு நல்ல வெற்றி உண்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சிம்மராசிகளுக்கு சனியினுடைய விபரீத ராஜயோகம் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. தேர்வுகளில் சிறப்பான பலன்களை பெறுவதற்கும் கண்டிப்பாக இந்த யோகம் உண்டு. அதற்கு அடுத்ததாக வந்து நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசியாக வர்றது தனுசு. ஸோ தனுசு ராசியை சேர்ந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த அர்த்தகேந்திர யோகத்தால் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக வந்து ஸ்தான பலம்னு ஒன்று இருக்குது. சொந்த ராசியில் இருக்கக்கூடிய குரு தனுசு ராசியிலே குருவும் இருந்து அவர் வந்து நல்ல மாற்றத்தில் நல்ல கிரகத்தினுடைய பார்வையை பெற்று குரு சுக்கிரனுடைய பார்வையை பெற்று குரு சுக்கிரனும் சேர்ந்து தனுசு சொந்த ராசியில் இருந்தாலே சில ராசிக்காரர்களுக்கு பெரும் பெருத்த மேன்மைன்னு பேர். அதாவது சுகமாக வாழக்கூடிய ஒரு மேன்மை. ஆனால் இருக்கிற சொத்தை பாதுகாத்துக்கணும், அது ஒரு மிக முக்கியமான விஷயம். அதனால் பல விதமான முன்னேற்ற வாய்ப்புகளை கண்டிப்பாக கொண்டாந்து கொடுக்கும். அதாவது நீண்ட காலமாக முடிக்க முடியாமல் இருந்த வேலையெல்லாம் கண்டிப்பாக முடிச்சு கொடுக்கும். தன்னம்பிக்கையும் முடிவெடுக்கக்கூடிய திறனும் மேம்படக்கூடிய ஒரு காலகட்டம். வேலை தொடர்பாக மேற்கொள்ளக்கூடிய விஷயங்கள், நீங்கள் வந்து அப்ராட் போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை மார்க்கெட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, வெளியில் போய் ப்ரெசன்டேஷன் கொடுத்து ஒரு கன்வர்ஷன் கொடுத்து நீங்கள் பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல காலகட்டம். அதாவது நமக்குன்னு ஒரு சில டேலண்ட்லாம் இருக்கும். ஸோ குருவை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சில டேலண்ட்டை வந்து உள்ளே புதைச்சி வச்சுருப்பார். ஸோ அந்த டேலண்ட்டை வந்து வெளிப்படுத்துறதுக்கு சில பிளாட்ஃபார்ம் எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. வாய்ப்புகள் கிடைத்தால் எல்லாரும் சில வெற்றிகளை குவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் எல்லாருக்கும் ஒரு வேணும். அந்த காலமும் சூழலையும் ஒத்துழைக்கணும். ஸோ அந்த காலகட்டம் வரும்பொழுது இந்த டைமானது இந்த தனுசுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. ஸோ பயன்படுத்திக்கோங்க. பொருளாதார நிதி நிதியங்கள் நிதி ஆதாயங்கள் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பாக இருக்கிறதுனால அந்த பிளானிங், ஃபினான்ஷியல் பிளானிங் உங்களுக்கு ரொம்ப மிக முக்கியம். அதே போல் இந்த யோகமானது நீங்கள் சப்போஸ் அப்ராடில் படிக்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் அதுக்குண்டான அப்ளிகேஷன்ஸு ப்ராசஸிங் எதாவது இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் நீங்கள் ப்ரொசீட் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்ப மிக முக்கியமான ஒரு காலகட்டமாக இது இருக்குது. இதை பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக குரு சுக்கிரனுடைய அமைப்பு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருந்தாச்சு அப்படின்னாவே ஸோ வாழ்வதற்கு உண்டான யோகங்களை அத்தனை யோகங்களையும் கொடுத்துருவார். குரு ஒரு ஜாதகத்தில் சிறப்பாக இருக்கணும், ஆனால் மறையக்கூடாது. யோகாதிபதியாக இருந்து மறைஞ்சிட்டார் அப்படின்னா கொடுக்கக்கூடிய நிலையிலிருந்தும் அவரால் செயல்பட முடியாமல் போயிடும். அதே போல் பாதகாதிபதி வந்து மறைஞ்சார் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல மாற்றத்தையும் கொடுத்துருவார். ஸோ இப்படி குருவுக்கும் சுக்கிரனுக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு தாத்பரியங்கள் உண்டு. அந்த ஒவ்வொரு கிரகமும் நம் ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு நற்பலன்களும் அது நமக்கு நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய யோக பலன்களும். அப்போது அடுத்தவங்களுக்கு தனுசு ராசிக்கெல்லாம் இப்படி நடக்குது, நமக்கு நடக்கலையே, ஒருத்தர் ஓஹோன்னு சொல்கிறாரு, ஒருத்தர் வந்து இந்த ஜாதகத்துக்கு இப்படி தான் நடக்கும்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மைண்டெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஒவ்வொரு கிரகமும் உங்கள் ஜாதகத்தில் எப்படி பதிக்கப்பட்டிருக்கு, அது நல்லதா அது கெட்டதா, இல்லை செய்யக்கூடிய கிரகமா செய்ய தடுக்கக்கூடிய கிரகம், முடக்கி போடக்கூடிய கிரகமா, எந்த காலத்தில் நடக்கும், எனக்கு எப்படி இது வேலை செய்யும், இது எல்லாமே உங்கள் ஜாதகத்துக்குள்ளே இருக்குது. அதை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்து எடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான பலன்கள் கண்டிப்பாக உங்களை நோக்கி வந்து அடையும். ஸோ உங்களுக்கு உண்டான பலன்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கும்போது கீழ்கண்ட நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி தெளிவாக பார்த்துக்கோங்க. அதே போல் சில கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கணுன்னா நீங்கள் யார் தடுத்தாலும் கொடுத்துரும், இல்லை கொடுக்கணும்னு நினச்சதுன்னா யார் தடுத்தாலும் கொடுத்துரும். ஸோ அந்தளவுக்கு கிரகங்களுடைய கோலாட்டம் ரொம்ப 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 நுணுக்கமானது. அதை அனுப அதை வந்து உணரணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் அசாத்திய பொறுமையும் தெய்வ பக்தியும் தேவை. இல்லை அப்படின்னா வெறுமனே நான் நிறையா கோயிலுக்கு போனேன், நிறையா சாமி கும்பிட்டேன், நிறைய இந்த கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு, நிறைய ஜாதகங்கள் பார்த்துட்டு எல்லாமே சுத்தமாக போய் ஒன்றுத்துக்கு ஒன்றும் யூஸ் இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு திரிவாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேதுனுடைய அமைப்பு அந்த மாதிரி வேலை செய்ய வைக்கும். சனிக்கேது சம்பந்தம் இருப்பவர்கள் இந்த வார்த்தைகளை அதிகமாக உபயோகிப்பார்கள். அவர்கள் ஒரு ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். அதே போல் குரு கேது சம்பந்தம் இருப்பவர்களும் கண்டிப்பாக நிறையா சம்பாரித்து நான் எல்லாம் தோத்துட்டேன் அப்படிங்கிற வார்த்தைகள் இருக்கக்கூடிய ஜாதகர்களும் இருக்கிறார்கள். ஸோ ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அவர் பேசக்கூடிய வார்த்தைகளை வைத்து கண்டுபிடித்தலாம் அவர் எந்த கிரகசாரத்தில் சென்று சென்று கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு ஒரு கிரகங்களாகவே பிரதிபலிக்கப்படுகிறார்கள் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். ஸோ உங்களுடைய சுயஜாதகத்தை தெரிந்து கொள்வதற்கு பார்த்துக்கோங்க. நற்பவி நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.